ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெஜிடபிள் ரசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் ஒரு சின்ன சைஸாக பீட்ரூட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்ட துவரம்பருப்பு, ஒரு எலுமிச்சம்பழம், 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சாச்சு. இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டை இதில் சேர்த்து வதக்கிடுவோம். பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பச்சை வாசம் போக வதக்கிடுவோம். இது மாதிரி வேறு நிறைய காய்கறி சேர்த்து செய்யறதுனாலும் செய்யலாம். இதை நான் இன்றைக்கி இது 3 மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சால்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் இந்த அளவுக்கு சேர்த்துப்போம். எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிடலாம். தண்ணி 2.5 டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். இதில் தக்காளியும் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 2 விசில் போட்டு எடுத்துப்போம். அவ்வளோதாங்க. காய்கறி வந்து 2 விசில் போட்டு இறக்கியாச்சு. இதில் இருக்க தக்காளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த காய்கறி வேக வச்ச தண்ணியை வந்து அப்படியே இருத்து எடுத்துருவோம். காய்கறி வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து வச்சாச்சு. வேக வச்ச தக்காளியை அந்த தோல்களை நீக்கிட்டு நம்ம இது கூட சேர்த்து மசிச்சுக்கலாம். மேஷர் வச்சு நல்லா மசிச்சாச்சு தக்காளியை. இப்போ வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பு அதை சேர்த்துருவோம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து கலந்துருவோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு மிளகு ஜீரகம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தில் சேர்த்துடலாம். பூண்டு வந்து தட்டிட்டு சேர்த்துப்போம். 2 பச்சை மிளகாயை இதில் கீறிட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயை காய வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை சேர்த்துடலாம். வெஜிடபிள் ரசம் கொதிச்சிருச்சு. இது பீட்ரூட் போட்டிருக்கறதுனால கலர் இப்படி வருது. பீட்ரூட் இல்லாமல் நீங்கள் வேறு காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். அதாங்க வெஜிடபிள் ரசம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அந்த வேக வச்சு எடுத்த காய்கறிங்க வேஸ்ட் ஆகாமல் ஒரு பொரியலாக தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வதக்கிடுவோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வேக வச்ச காய்கறியை சேர்த்துருவோம். இது உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு ஒன்றா வதக்கிடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். மிளகாத்தூள் வாசம் இதெல்லாம் போகணும். மிளகாத்தூளோட வாசம் மாறிடுச்சு. இப்போ அதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். பொரியலை வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதாங்க வெஜிடபிள் ரசம். அதோட வெஜிடபிளை பொரியல் பண்ணியாச்சு. ஒரு காலிஃப்ளவர் வறுவல் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு மதியானம் லஞ்ச் ஒரு சூப்பரான வெஜிடபிள் ரசம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.